இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ப்ராப்பர்ட்டி ஒரு ரெண்டு வருஷமான ஒரு சூப்பரான டியூப்ளெக்ஸ் வீட்டை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இந்த டியூப்ளெக்ஸ் ஹவுஸ் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒத்தக்கால் மண்டபம் ஏரியாவில் ஒரு ப்ரைமான லொக்கேஷன் லொக்கேட்டாக இருக்க ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டிங்க. ஒரு கேட்டட் கம்யூனிட்டிக்குள் லொக்கேட்டாக இருக்க ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டிங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா மூணு சென்ட் தெற்கு பார்த்து லேண்டில் ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பது சதுரடி கிழக்கு பார்த்து கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காங்க. பதினாறுக்கு இருபதுங்கிற சைஸில் ஒரு பெரிய லேவிஷான ஒரு போர்ட்டிகோ ஒன்று கொடுத்துருக்காங்க. பெரிய கார் ஒரு சின்ன கார் நிறுத்துற அளவுக்கான ஒரு போர்ட்டிகோ ஒன்று பண்ணி கொடுத்துருக்காங்க. சைட்டோட ஜலமூலையில் பார்த்தீங்கன்னா எட்டாயிரத்தி ஐநூறு லிட்டர் சம்பு கட்டி முந்நூற்றம்பது அடிக்கு போர்வெல் பண்ணி கொடுத்துருக்காங்க. சைட்டோட வாய் மூலையில் பார்த்தீங்கன்னா நாலுக்கு நாலுங்கிற அளவில் ஒரு சின்ன அவுட்டர் டாய்லெட் ஒன்று ப்ரொவைட் பண்ணி பண்ணி கொடுத்துருக்காங்க. மெயின் டோருமே பார்த்தீங்கன்னா டீக்கில் தான் டிசைன் பண்ணி இப்போ இருக்க ட்ரெண்டுக்கு ஏற்ற மாதிரி பண்ணி கொடுத்துருக்காங்க. உள்ள என்ட்ரன்னா நாலுக்கு நாலுங்கிற ஒரு சின்ன பேசேஜ் ஒன்று கொடுத்துருக்காங்க. பேசேஜ் வழியில் லெஃப்ட் சைடு வந்தோம்னா பத்துக்கு பதினொன்றுங்கிற சைஸில் கீழே இருக்க ஒரு பெட்ரூமுங்க. அதுக்கான அட்டாச் டாய்லெட் வந்து பார்த்தீங்கன்னா ஆறுக்கு நாலுங்கிற சைஸில் நல்லா காம்பேக்டாக பண்ணி கொடுத்துருக்காங்க. இதோட ஹால் சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா பத்துக்கு இருபத்தொன்னுங்கிற அளவில் ஹால் சைஸ் ப பண்ணி கொடுத்துருக்காங்க. ஹால்லேயே பார்த்தீங்கன்னா இன்னர் ஸ்டேர் கேஸ் வச்சு டியூப்ளெக்ஸ் மாடலில் பண்ணி கொடுத்துருக்காங்க. இன்னர் ஸ்டேர் கேஸுமே வந்து பார்த்தீங்கன்னா எஸ்எஸ்ல ஹேண்ட் ரயில் வச்சு கிரைனைட்டில் லே பண்ணி பண்ணி கொடுத்துருக்காங்க. அடுத்து சைட்டோட வாயு மூலையில் பார்த்தீங்கன்னா பத்துக்கு எட்டுங்கிற அளவில் ஒரு காம்பேக்டான கிச்சன் ஒன்று பண்ணி கொடுத்துருக்காங்க. கிச்சனோட ஃப்ரண்ட் சைடில் பார்த்தீங்கன்னா பத்துக்கு எட்டுங்கிற அளவில் ஒரு காம்பேக்டான டைனிங் ஒன்று பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டுக்கு building plan approval, D T C P approval எல்லாமே பக்காவாக இருக்குங்க. ரெடி டு மூவ் கண்டிஷனில் இருக்க ஒரு சூப்பரான வீடுங்க. இந்த ப்ராப்பர்ட்டிக்கு அப் டு நைன்டி பர்சன்ட் வரைக்கும் நம்மளே கஸ்டமர் ப்ரொஃபைல் பேஸ் பண்ணி பண்ணி கொடுத்துர்லாங்க. யாராவது வில்லிங் இருந்தால் கால் பண்ணுங்கள், சைட் விசிட் அரேஞ்ச் பண்ணிக்கலாம். இந்த ப்ராப்பர்ட்டியை பற்றி மேலும் ஏதாவது தகவல் தேவைப்பட்டாலும் ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள், கிளியர் பண்ணி கொடுத்துர்லாங்க. என்ன கேஸ் சொல்லி மேலே வந்தோம்னா ஆறுக்கு எட்டுங்கிற அளவில் ஒரு சின்ன பேசேஜுங்க. பேசேஜ் வழியில் உள்ள என்ட்ரு ஆனோம்னா பதினொன்றுக்கு பதினாறுங்கிற அளவில் ஒரு பெரிய மாஸ்டர் பெட்ரூம் ஒன்று கொடுத்துருக்காங்க. அதுக்கான அட்டாச் டாய்லெட் வந்து பார்த்தீங்கன்னா ஆறுக்கு ஆறுங்கிற அளவில் நல்லா ஸ்பேசியஸாக பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த ப்ராப்பர்ட்டி யாராவது விசிட் பண்ணால் ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சைட் விசிட் அரேஞ்ச் பண்ணிக்கலாங்க. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ரெசிடென்சியல் ஏரியா லொக்கேட்டாக இருக்க ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டின்னு சொன்னவங்களுக்கு அதை இப்போ காட்டுறேன் பாருங்க. இந்த எம்எஸ் ஸ்டேர் வந்து செகண்ட் ஃப்ளோர் போகிறக்கான ப்ரொவிஷன் பண்ணி கொடுத்துருக்காங்க. நான் காட்டிகிட்டு இருக்கேன் பார்த்தீங்களா, இதுதான் ஹிந்துஸ்தான் இன்ஜினியரிங் காலேஜுங்க. இதுக்கு அப்படியே ஜஸ்ட் பேக் சைடு லொக்கேட்டாக இருக்க ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டிங்க.
பார்த்தாவே தெரியும் உங்களுக்கு சுற்றி எவ்வளோ வீடு இருக்குன்னு பாருங்கள். நீங்கள் மினிமம் காலேஜ் பசங்க இல்லாட்டி காலேஜ் பொண்ணுகள் நீங்கள் வச்சுருந்தாவே மினிமம் இருபதுலேருந்து இருபத்தஞ்சாயிரரூவா வாடகை தர ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டிங்க. சைட்டோட வாய்மூலையில் ஃபஸ்ட் ஃப்ளோரில் பார்த்தீங்கன்னா துவைக்கிறதுக்கான ப்ரொவிஷன் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதுக்கு மேலேயே பார்த்தீங்கன்னா ஒரு நூற்றி அறுபது அடிக்கு கூலிங் ஷீட் ரூஃப் லே பண்ணி பண்ணி கொடுத்துருக்காங்க. எங்கள் சேனல் யாராவது ஃபாலோ பண்ணாமல் இருந்தால் ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you so much for வாட்சிங்.